என் அன்பு குழந்தையே, மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு தொடர்ச்சியாக கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒருவரை வதம் செய்ய யம தர்மராஜர் புறப்பட்டு விட்டார் என்பதை உனக்கு சொல்ல இந்த நரசிம்மர் வந்திருக்கின்றேன். இவர் ஒன்றும் அவ்வளவு சாதாரணமானவர் அல்ல. இவள் ஒரு பெண். நிச்சயமாக அவரின் பெயரை உனக்கு சொல்லிவிடத்தான் வேண்டும். இந்த பெண்ணினுடைய கதையை முடிக்க யமன் புறப்பட்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மறைமுகமாக இருந்து கஷ்டங்களை கொடுத்தவர் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சாதாரணமான விஷயம் அல்ல, அவ்வளவு எளிதான காரியமும் அல்ல ஒருவருக்கு கஷ்டங்களை கொடுப்பது. நேரடியாக நின்று கஷ்டங்களை கொடுத்துவிட்டால் கூட அதை நம்மால் சமாளிக்க முடியும். அதே நேரத்தில் மறைமுகமாக இருந்து கொண்டு நமக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதனை நாம் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் தெளிவாக உணரத்தான் வேண்டும் அல்லவா? என்னவானாலும் ஆகட்டுமே, நமக்கு வேண்டிய ஒவ்வொரு விருப்பங்களையும் நாம் உடனடியாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தருணங்களிலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனிமேல் என்னவாகும் ஏதுவாகும் என்று எண்ணி நீ கலங்கி நிற்பதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா சந்தோஷத்தையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. மறைமுகமாகவோ நேரடியாகவோ ஒருவர் இன்னொருவருக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார் என்றால் நிச்சயமாக அது எந்த காலத்திலும் அது நன்மையை கொடுக்க போவது கிடையாது. எந்த காலத்திலும் வாழ்க்கையில் இது சந்தோஷத்தை கொடுக்க போவது கிடையாது. அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ தெரிந்து கொண்டு இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழ தயாராக இருந்துவிட்டால் போதும். என் குழந்தையே, என்னதான் நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து உனக்கு நான் கொடுக்கின்ற இந்த சந்தோஷங்களை சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். என் பிள்ளையே, உன் நரசிம்மர் யம தர்மராஜர் ஒரு உயிரை எடுக்க புறப்பட்டு விட்டார் என்று சொல்கிறேன் என்றால் அதன் முக்கியத்துவம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எதனால் இது போன்ற விஷயங்கள் நடக்கிறது, எதனால் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து உன்னை இத்தனை வேதனைப்படுத்துகிறது என்பதை நீ கட்டாயமாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையையும் இந்த வாழ்க்கை மாற்றிவிடலாம். எந்த சூழ்நிலையையும் இந்த வாழ்க்கை உன்னை கடந்து வாழ வைக்கலாம். ஆனால் மறைமுகமாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு துரோகியை அவ்வளவு எளிதாக நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. இவர்களை கண்டுபிடிப்பது ஒன்றும் அத்தனை சுலபம் அல்ல. பல இன்னல்களையும் சோதனைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ இதையெல்லாம் தாண்டி உனக்கான வெற்றியை பெற வேண்டும் என்று நினைப்பாயா? உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளுக்கும் நீ கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். எதுவும் எளிதான காரியம் அல்ல. இவர்களும் இதை செய்வதற்கு அதிகப்படியான முயற்சிகளை எடுத்திருப்பார்கள் அல்லவா? ஏனென்றால் உனக்கு தெரிந்துவிடக் கூடாது இவர்கள்தான் உனக்கு இத்தனை பெரிய துரோகத்தை செய்கிறாள் என்று. அதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் தான் உன்னால் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்களிடத்தில் பார்க்கும்போது அது சரியான விஷயம். உன்னுடைய இடத்திலிருந்து பார்க்கும்பொழுது இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு மிகுந்த கஷ்டங்களைத்தான் கொடுத்திருக்கிறது அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி எந்த நாளிலும் நீ பட்ட ஒவ்வொரு வேதனைகளுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்க வேண்டும். உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் உன்னை கடந்து வாழ வைக்க துடிக்கும் பொழுது என் பிள்ளை நீயோ இது போன்ற மனிதர்களிடத்தில் சிக்கிக்கொண்டு உனக்கு இருக்கின்ற நல்ல விஷயங்களை கூட பெற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றாய். உனக்கு நடப்பது நல்லது என்பது கூட உன்னால் உணர முடியவில்லை. இதுவரையிலும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டுமானால் நிச்சயமாக அப்பா சொல்கின்ற சொல்படி கேட்டு உன் வாழ்க்கையில் உன் வேதனைகளை கொடுத்த மனிதர்களை, குறிப்பாக இந்த பெண்ணை நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். உனக்கு வேதனைகளை கொடுத்து அதிலிருந்து உன்னுடைய கஷ்டங்களை பார்த்து சந்தோஷப்பட நினைக்கின்றாள் என்றால் நிச்சயமாக இதை நீ உணர வேண்டும் அல்லவா? நிச்சயமாக இதனை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நமக்கு கஷ்டங்களும் வேதனைகளும் எதிரிகளும் புறப்படுவார்கள் என்பதை எப்பொழுதும் உன் மனதளவில் தயாராக வைத்திருக்க வேண்டும். எப்பொழுது என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை புரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக மகிழ்ச்சியை கொடுக்கும் அல்லவா? என் குழந்தையே, எதையும் எதிர்பார்த்து இல்லை இந்த வாழ்க்கை. எந்த சூழ்நிலையும் இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்து நடப்பதில்லை என்பதை புரிந்து கொள். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பது உனக்கு முதலில் புரிதலில் இருக்கட்டும்.
என் பிள்ளையே, நாம் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு விஷயங்களையும் அனுபவிக்க வேண்டி நமக்கான மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நம்மை தொடர்ந்து வருகின்ற இந்த தருணங்களில் என் பிள்ளை அத்தனை உண்மைகளையும் நீ முதலில் புரிந்து கொள். ஏனென்றால் இவளின் நோக்கம் என்னவாக இருந்தது தெரியுமா? எப்பொழுதுமே உன்னோடு தான் இருக்கின்றாள், உன்னோடு தான் பேசுகின்றாள். ஆனால் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை மட்டும் உனக்கு தெரியாதபடி கொடுக்கிறாள் என்றால் இவளினுடைய நோக்கம் என்னவென்று உனக்கு புரியவில்லையா? என் பிள்ளையே, உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று உன்னோடு உனக்காக உழைப்பது போல நடித்து கொண்டிருக்கின்றாள். மனம் முழுவதும் விஷம், கெட்ட எண்ணங்கள். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதைத்தான் இவள் முழுமையாக கவனித்துக் கொண்டிருக்கின்றாள். இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி முழுமையாக நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலைகளையும் இனி வேண்டாம். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் என் பிள்ளை நீ எதற்காகவும் மனம் வருந்தி நிற்க வேண்டாம். இந்த மாற்றங்களைக் கண்டு பதறாதே. இந்த பெண்ணின் நடவடிக்கையை கண்டு வருந்தாதே. இவள் எவ்வளவுதான் உன்னை அழிக்க முயற்சி செய்தாலும் தெய்வம் அதற்கு அனுமதி கொடுக்காது. ஆனால் இவள் செய்த காரியம் யமனையே அசைத்து பார்த்து விட்டது. ஏற்கனவே இவள் விதி முடிய வேண்டியதாக இருந்தது. ஆனால் இவள் முன்னோர்கள் செய்த புண்ணியத்தால் பிழைத்து கொண்டு வந்தாள். ஆனால் இப்பொழுது இவளினுடைய பாவ கணக்கு அதிகமாகி அந்த புண்ணிய கணக்கையே தோற்கடித்து விட்டது. இதற்கு மேலும் இவளை நாம் விட்டுவிடக் கூடாது என்று யமனுக்கே கோபம் வந்துவிட்டது. ஆனாலும் ஏதோ ஒரு வகையில் நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்ற வாய்ப்புகள் அவரை திருத்தி விடுமா என்று தான் தெய்வம் பார்க்கும் அல்லவா? அப்படித்தான் அப்பா நானும் இந்த பெண்ணுக்கு சில வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்த வாய்ப்புகளை இவள் சரியாக பயன்படுத்தி கொண்டாள் என்றால் நிச்சயமாக தப்பித்து கொள்வாய். இந்த வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் இருக்கின்றாள் என்றால் எவ்வளவு பெரிய கஷ்டங்களும் வேதனைகளும் துன்பங்களும் வந்தாலும் இவள் இதையெல்லாம் பெற்றுத்தான் ஆக வேண்டும். இனிமேல் இதிலிருந்து இவளால் ஒரு நொடி பொழுதும் தப்பிக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த நரசிம்மர் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்று நீ எண்ணி எண்ணி இனிமேல் எதற்கும் கலங்காதே. இனி உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா மாற்றங்களிலிருந்தும் உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை சரியாக காப்பாற்றிக் கொள்ள முடியும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையும் உனக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுத்துவிடும். எந்த பெண் என்ன நடத்த நினைத்தாலும், எந்த பெண் உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்களை கொடுக்க நினைத்தாலும் நிச்சயமாக இதனால் உனக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்பட போவது கிடையாது என்பதை நீ முதலில் புரிந்து கொள். ஏனென்றால் மறைமுகமாகவோ நேரடியாகவோ உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது அதை தெய்வம் வேடிக்கை பார்க்குமா? இவளின் பெயரை நான் உனக்கு சொல்ல வேண்டுமா? என் குழந்தையே, சா அல்லது கா இந்த வரிசையில் தொடங்குகின்ற பெண்தான் இவள். இவளினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்து விட்டோமானால் நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபொழுதும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இல்லை அல்லவா? மேலும் மேலும் இது போன்றவர்களுடன் நாம் நட்பு வளர்த்து கொள்ளக்கூடாது என்பதில் தான் உன் எண்ணம் இருக்கின்றது. இதை நீ சரியாக பின்பற்ற வேண்டும். நடவடிக்கைகள் மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது என்றால், சிலருடைய எண்ணங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டுவிட்டது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் உறுதியாக என்னவென்று உணர்ந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இந்த நரசிம்மர் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு முழுமையாக கொடுக்கவே நினைக்கின்றேன். இந்த பெண்ணினுடைய சூழ்ச்சி என்ன செய்கிறது தெரியுமா? உனக்கு வேண்டாதவர்கள் யார் என்று தேடி தேடி சென்று அவர்களிடத்தில் உன்னை பற்றி அவதூறாக பேசுகின்றார்கள். உன்னை பற்றி தரக்குறைவான விஷயங்களை இவர் ஒவ்வொருவிடத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றாள். உன்னை பற்றி எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் இவள் யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்வதில்லை. நீ எவ்வளவு நல்லது செய்தாலும் இவள் என்னவோ உன்னை சுற்றி இருக்கின்ற தீமைகளை பற்றி தான் மற்றவர்களிடத்தில் பேசுகின்றாள். ஆக மொத்தம் இவளினுடைய நோக்கமானது உனக்கு அவப்பெயரை உண்டாக்க வேண்டும், உனக்கு கெட்ட பெயரை உருவாக்கி கொடுத்து உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கான கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்பது தான் இவளினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதனால் என்னவென்று தெரிந்து கொள்ள என் குழந்தை முயற்சி செய். இந்த நரசிம்மர் உன்னோடு இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் உனக்கு நடப்பதை எல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்வாய். உன்னுடைய அப்பாவினுடைய ஆசைகள் எப்பொழுதும் என் பிள்ளைக்கு கிடைக்கும். உனக்கு என்றும் துணை இருப்பேன். இனி நல்லதையே உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன்.